bisi bele bath பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு வந்து அரிசியும் பருப்பும் துவரம் பருப்பும் அரிசியும் ஒன்றா வேக வச்சுருக்கோம்.
தனியாக வேக வச்சுருங்க. ம்.
1க்கு 2க்கு 1 போடணும். 2 டம்ளர் அரிசி போட்டால் 1 டம்ளர் துவரம் பருப்பு போடணும்.
ம்.
அதே போல் காய்கறி எல்லாம் வேக வச்சுக்கணும் தனியாக. காய் வந்து நூல்கோல், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு 4 காயும் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கிட்டு இது தனியாக உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுருக்கோம்.
என்னென்ன காய் போட்டிருக்கீங்க? கேரட்டு, ஆ. ம். ம். ம்.
அரிசி வந்து அரிசியும் துவரம் பருப்பும் சேர்ந்து வேக வச்சுருக்கோம்.
இது தண்ணி வந்து ஜாஸ்தியாக விடணும் இல்லையா? நல்லா குழசலாக வடிக்கணும்.
தண்ணி கொஞ்சம் குழச்சலா வர்ற மாதிரி நம்ம வெறும் சாதம் வடிக்கிறதுக்கு 1க்கு 3 விடுற மாதிரி இது 1க்கு 4 அந்த மாதிரி நிறையா தண்ணி விடணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் புளி கரைசல். புளி நம்ம இப்போ 4-5 பேருக்கு சாம்பார் வைக்கணும்னா எவ்வளோ புளி வைக்கிறீங்களோ அந்த மாதிரி இவ்வளோ புளி ஊற போடணும்.
ம்.
புளி கரைசல் விடணும். அதுக்கப்புறமா இந்த இது bisi bele bath powder போட்டு உப்பு போட்டு லாஸ்ட்டில் நெய் விட்டு முந்திரி தாளிக்கணும்.
ம். ஆமாம். இது துவரம், இதான துவரம் பருப்பு இல்லையா?
இப்போ வந்து
இப்போ இது அரிசி 2 டம்ளர் போட்டிருக்கீங்க, துவரம் பருப்பு 1 டம்ளர் போட்டிருக்கீங்க.
ஒரு டம்ளர் குழச்சலாக குக்கரில் வச்சுருக்கோம்.
அதை வந்து நல்லா குழசலாக வடிச்சுட்டு இருக்கீங்க. இது வந்து காய் வந்து கேரட்டு,
காயும் கேரட்டு, பீன்ஸு, நூல்கோல், உருளைக்கிழங்கு 4 காயும்.
பட்டாணி இருந்தால் பட்டாணியும் போடலாம் இல்லையா?
பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணியும் போடலாம்.
ம்.
இதெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம்.
ஆ. இது வந்து ஒருத்தருக்கு வந்து எலுமிச்சம்பழம் அளவு புளி வேணும் சாம்பார். இப்போ 4 பேருக்கு வந்து அந்த அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கீங்க.
நான் கொஞ்சம் நிறைய புளி எடுத்து இந்த அளவாக புளி வச்சு புளி கரைச்சி வச்சுருக்கோம்.
ஆ. புளி கரைச்சி வச்சுருக்கீங்க. இது வந்து bisi bele பொடி.
bisi bele bath powder கூட நம்ம ஆற்றுல பண்ணினது தான்.
ம்.
அது கூட உங்களுக்கு பவுட்ரு இருக்கும்.
ம்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகு போடுறேன்.
ம். ம். தனியாக காய்க்கு உப்பு போட்டிருக்கீங்க, அதே மாதிரி அரிசிக்கு உப்பு போட்டிருக்கீங்க இல்லையா? ம், போட்டு போடலாம். சரி. இப்போ
அப்புறம் நம்ம புளி கரைசல், மிளகாப்பொடி இதெல்லாம் போடும்போது சாதம் பார்த்துட்டு வேணுன்னா உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஆ, சரி.
இப்போ காய்க்கு அளவாக தனியாக உப்பு போட்டிருக்கேன்.
ஆ, வெறும் கடுகு தாளிக்கணும், அவ்வளோதான் இல்லையா?
கடுகு வெடிக்கட்டும்.
ஆ, கடுகு வச்சுட்டு இல்லையா? இப்போ இந்த புளி கரைச்சதை விட்றீங்களா? ஆ, இது இந்த வடிகட்டுங்களா?
நம்ம புளி நம்ம கரைச்சி வச்சாலும் கூட அது கொஞ்சம் சக்கை இருக்கும். புளி கரைசல் வச்சுட்டோம்.
ம்.
இப்போ வந்து bisi bele bath powder போடுறோம்.
ம்.
ஒரு இந்த கரண்டி டேபிள் ஸ்பூனில்.
ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் அளவில். இப்போ 4 பேர் சாப்பிட்றோம்னா 4 ஸ்பூன், 5 பேர்னா 5 ஸ்பூன் போடலாம். அந்த அளவில் போடுங்க. ஏன்னா மிளகா போடுறதுனால. ஆ, 5 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் கொதி வரணும் இல்லைம்மா?
இப்போ வந்து நான் அரிசியும் பருப்பும் குக்கரில் வைக்கிறதுக்கு உப்பு போடலை. காய்கறிக்கு மட்டும் அளவாக உப்பு போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ புளி கரைசல் மிளகா பொடியெல்லாம் போட்டிருக்கிறது. இது ரெண்டு சேர்ந்து 3 டம்ளர் வந்ததுனால இந்த அளவு உப்பு போடலாமா?
ம், போடலாம். ம்.
ஒரு கொதி வந்தால் போதும் இல்லையா? அந்த பச்சை வாசனை போடணும்.
ஆமாம், இந்த புளி கரைசலில் பவுட்ரு போட்டு உப்பு போட்டிருக்கோம்.
ம்.
இப்போ கொதிக்கிறது. இப்போ இந்த இதை போடுறோம். இந்த காயில் கூட தண்ணி இருக்குது.
ஆ இருக்கு. நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு, நூற்கோல், உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா?
4 போட்டிருக்கோம். இது போக பச்சை பட்டாணி போடலாம். வெங்காயம் பிரியமாக இருக்கிறவா வெங்காயம் சேர்த்துக்குவா. நம்ம வெங்காயம் போடல.
ம். அப்புறம் இந்த சாத்தையும் போடுவோம். ஆ, இது இது நல்லா கலந்துட்டீங்கல்ல?
ம்,
கலந்து இது நல்லா கொதி வரத்துக்குள்ளே அங்கே என்ன பண்ணுறீங்க?
நெய் விட்டு கொஞ்சம் இது முந்திரி பருப்பு வறுத்து போடலாம்.
ஆ, நெய் வந்து விட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் நிறைய விடலாம்ல?
ம், நிறைய விடணும்.
ம். இப்போ நீ நெய்யில் முந்திரி பருப்பு கலந்து
நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி தாளித்து வறுத்துட்டு இதை போட்டுறோம்.
போட்டதுக்கப்புறம் லேசாக ஒரு கொதி வரணும் இல்லையா?
ஆமாம், கொதிக்கணும்.
சாதம் இல்லை.
இதெல்லாம் சாதம் காயெல்லாம் கலந்ததுக்கப்புறம் கொதிக்கணும்.
ம்.
இப்போ நெய் விட்டு முந்திரி கலந்துருக்கோம்.
ம். இது இது தொட்டுக்கிறதுக்கு வடை வறுக்க போகிறீங்களா?
ஆமாம், வடை, இது உருளைக்கிழங்கு சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு இந்த மாதிரி கூட பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா வந்து வடகம் வறுத்து கூட சாப்பிடலாம்.
ம். இந்த கொதி வரல இல்லை ஒன்றும்
இது வடகம் தாளிக்கணுமா?
ஆயிடுத்து, அவ்வளோதான் இல்லை? ம்.
ம், ஆமாம்.
ஆயிடுத்துல. அதை நம்ம வந்து 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் துவரம் பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். கேரட்டு, பீன்ஸு, இந்த நூற்கோல், உருளைக்கிழங்கு அதை வேக வச்சு உப்பு போட்டு மஞ்சள் பொடி தனியாக போட்டு வேக வச்சது, புளி தண்ணி, bisi bele bath பொடி எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா?
காய்கறி வந்து ஆமாம்,
அப்புறம் முந்திரி பருப்பை தாளித்து போட்டிருக்கோம்.
நெய் விட்டு நிறையா நெய்யும் இதில் விடணும்.
ஆ,
அப்போ முந்திரி பருப்பு வறுக்கிற போது நெய் விட்டு இதில் கலந்துடணும். இதுக்கு தொட்டு
நல்லா கலர் மிளகா இருந்தால் அது வாங்கி பண்ணால் கலர் இன்னும் நல்லா கலராக வரும்.
ம்
இல்லைன்னா கொஞ்சம் இது மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அவ்வளோதான் இல்லையா?
ம், கொதிக்கிறது.